ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 9/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மனிதர்கள் பகவானிடம் எதற்காக மன்னிப்பு வேண்டுகின்றனர், அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கின்றதா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபா உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக இருக்கார், அவரை விட உயர்ந்தவர் எவருமே இல்லை. தர்மராஜரும் அவரோட இருக்கிறாரு. ஏன்னா பக்தி மார்க்கத்தில் மன்னிப்பு கேட்குறாங்க, ஹே பகவானே மன்னியுங்கன்னு. இப்போ பகவான் என்ன செய்வார்? இங்கே அரசாங்கத்தினரோ சிறையில் அடைப்பாங்க. அந்த தர்மராஜர் கர்ப்ப ஜெயிலில் தண்டனை தர்றேங்கிறாரு. தண்டனையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு கர்ம போகம்னு சொல்லப்படுது. இப்போது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, கர்ம போகத்தை யார் அனுபவிக்கிறார், என்ன நடைபெறுகின்றதுன்னு சொல்கிறாங்க. ஏ பிரபு மன்னியுங்க, துக்கத்தை போக்குங்க, சுகம் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போது பகவான் ஏதாவது மருந்து தருகிறாரா என்ன? அவரோ எதுவுமே செய்ய முடியாது. அப்படின்னா பகவானை ஏன் அழைக்கிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா பகவானுடன் கூடவே பிறகு தர்மராஜரும் இருக்கிறதுனால தீய கர்மம் செய்வதால் அவசியம் அதன் பலனை அனுபவிக்க வேண்டியதாக தான் இருக்குதுங்கிறாங்க பாபா. கர்ப்ப சிறையில் தண்டனையும் கிடைக்குது, சாட்சாத்காரங்கள் அனைத்துமே கிடைக்குது. சாட்சாத்காரம் இல்லாமல் தண்டனை கிடைக்கிறது இல்லைங்கிறாங்க பாபா. கர்ப்ப சிறையிலோ எந்த ஒரு மருந்து முதலிய எதுவுமே கிடையாது. அங்கே தண்டனை அடைய வேண்டியதாக இருக்குது. எப்போது துக்கம் அடைகின்றனரோ அப்போது பகவானே இந்த சிறையிலிருந்து வெளியே கொண்டு வாருங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பதிதர்களிடம் இருந்து பாபா எதையும் பெற்றுக்கொள்வதில்லை என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை, ஆனால் குப்தமாக இருக்கிறாரு. மற்ற அனைவருக்குமோ சரீரத்தை பார்க்க முடியுது. இங்கே சிவபாபாவுக்கோ தமக்கென கை கால்கள் எதுவுமே இல்லை. பூக்கள் முதலியவற்றையும் யார் பெற்றுக்கொள்ளுவாங்க? இவருடைய கையில் தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. பிரம்மா பாபாவை சொல்கிறாங்க. ஒருவேளை விரும்பினால் மட்டுமே எடுக்க முடியும், ஆனால் யாரிடமும் பெற்றுக்கொள்வதில்லைங்கிறாங்க பாபா. எப்படி இந்த சங்கராச்சாரியர் சொல்கிறாரு, என்னை யாரும் தொடக்கூடாதுன்னு. பாபா சொல்கிறாரு, பதிதர்களாகிய உங்களுடையது எதையுமே நான் எப்படி பெற்றுக்கொள்வேன்னு பாபா கேட்குறாங்க. எனக்கு பூக்கள் முதலியவற்றின் தேவையெல்லாம் கிடையாது. பக்தி மார்க்கத்தில் சோம்நாத் முதலிய கோயிலெலாம் கட்டுறாங்க, பூக்களை போடுறாங்க. ஆனால் எனக்கோ சரீரமே கிடையாது. ஆத்மாவை யாராவது எப்படி தொடுவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. பதிதர்களிடமிருந்து நான் பூக்களை எப்படி பெற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு பாபா கேட்குறாரு. யாராலும் கை வைக்கவும் முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. நாளை பிறகு போய் இன்னைக்கு பாபான்னு சொல்கிறாங்க, நாளைக்கு போயிட்டு நரகவாசி ஆயிடுறாங்க.
அப்படிப்பட்டவர்களையோ பார்க்கவும் கூடாதுன்னு பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் சிவனை பற்றி என்ன நினைப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், என்னை யாருமே தெரிந்து கொள்ளலைங்கிறாங்க பாபா. சிவனுக்கு பூஜை செய்கிறாங்க, ஆனால் அவரை பற்றி தெரிந்து கொள்ளவே இல்லை. இவர்தான் கீதையின் பகவான், இங்கே வந்து ஞானம் தருகிறார் என்று கீதையில் கிருஷ்ணரின் பெயரை போட்டிருக்கிறாங்க. கிருஷ்ணர் ஞானம் கொடுத்தார் என்றால் மற்றபடி சிவன் என்ன செய்திருப்பார்னு பாபா கேட்குறாங்க. ஆக மனிதர்கள் நினைக்கிறாங்க அவர் வருவதே இல்லைன்னு. பாபா சொல்கிறாங்க, அட பத்தித்த பாவனர் கிருஷ்ணர் என சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பத்தித்த பாவனர் என்று என்னை தான் சொல்கிறாங்க இல்லையானும் பாபா சொல்கிறாங்க. உங்களிலும் மிகச்சிலர் தான் இவ்வளோ மதிப்பு வைக்க முடியும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா குறிப்பாக யாரை உயர்த்தி கூறுகின்றார்? அதுக்கான பதில், பெண் குழந்தைகள் சிவனுடைய ஆலயத்திற்கும் போய் புரிய வைக்க முடியுங்கிறாங்க பாபா. குமாரிகள் தான் சிவபாபாவின் அறிமுகம் கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் குமார் குமாரிகள் இருவருமே நிச்சயமாக இருக்கிறாங்க. குமார்களும் கூட அறிமுகம் கொடுத்திருப்பாங்க. மாதாக்களை குறிப்பாக உயர்த்துகிறார் பாபா. ஏன்னா அவங்க ஆண்களை காட்டிலும் அதிக சேவை செய்திருக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஆக குழந்தைகளுக்கு சேவை செய்கிறதுல ஆர்வம் இருக்கணுங்கிறாங்க. எப்படி அந்த படிப்பிலும் உலகாய படிப்பை சொல்கிறாங்க பாபா, ஆர்வம் இருக்குதோ அது சரீர சம்பந்தமானதுங்கிறாங்க பாபா. இது ஆன்மீக சம்பந்தமாக இருக்குது. சரீர தொடர்பான படிப்பினை படிக்கிறாங்க, ட்ரில் முதலியவற்றை கற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அதனால் எதுவுமே கிடைக்க போகிறதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சிறு குழந்தைகளும் பாபாவை நினைவு செய்வதை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கிருந்து சென்று பிறவி எடுக்கிறாங்க. பாபா பிகேங்களா இருந்துட்டு சரீரம் விடுறவங்கள பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்களும் எதையும் புரிந்து கொள்ளப் போவதில்லைங்கிறாங்க பாபா. இங்கிருந்து பிரிந்து சென்றிருப்பார்களானால் யார் கற்றுக்கொண்டு சென்றிருப்பார்களோ அதன்படி சிறு வயதிலேயே சிவபாபாவை நினைவு செய்து கொண்டிருப்பார்கள். இதுவும் மந்திரம் இல்லையா? சிறு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அவர்களே பிந்து முதலிய எதையும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. சிவபாபா சிவபாபா என்று மட்டும் சொல்லி கொண்டு தான் இருப்பாங்க. சிவபாபாவை நினைவு செய்வீர்களானால் சொர்க்கத்தின் ஆஸ்தி பெற்றுடுவீங்கிறாங்க பாபா. இது போல அவர்களுக்கு புரிய வைப்பீர்களானால் அவர்களும் சொர்க்கத்திற்கு வந்து விடுவாங்க குழந்தைங்களுக்கு சொல்கிறாங்க பாபா. ஆனால் உயர்ந்த பதவியெல்லாம் பெற முடியாது. இது போல அநேக குழந்தைகள் வர்றாங்க, சிவபாபா சிவபாபா என சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. பிறகு அந்மதி சோகதி, அதாவது கடைசியில் என்ன நினைவோ அந்த நிலை ஏற்பட்டுவிடும்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த உலகில் எந்த மனிதரும் எதை சொல்ல முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் சிவனுக்கு பூஜை செய்கிறாங்க, ஆனால் எதையுமே தெரிஞ்சிருக்கலங்கிறாங்க பாபா. எப்படி சின்ன குழந்தை சிவசிவ என சொல்லிக்கொண்டு எதையும் புரிந்து கொள்றதே இல்லையோ அந்த மாதிரி தாங்கிறாங்க பாபா. இங்கேயும் பூஜை செய்கிறாங்க, ஆனால் அறிமுகம் எதுவுமே கிடையாது. ஆக அவர்களுக்கு சொல்லணும், நீங்கள் யாருக்கு பூஜை செய்கிறீர்களோ அவர் ஞானக்கடல், கீதையின் பகவான் என்பதாக அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணுங்கிறாங்க பாபா. அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். சிவபாபா நமக்கு ராஜயோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார் என்று இந்த உலகத்தில் வேற எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. இதை நீங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த ஒரு மனிதரும் எதை கற்றுத்தர முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. பாபா நமக்கு படிப்பு சொல்லி தர்றாரு, பிறகு நாம் ராஜா ராணி ஆவோம். உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக பாபா தான் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட கல்வியை எந்த ஒரு மனிதரும் கற்றுத்தர இயலாதுங்கிறாங்க பாபா. இது கலியுகமாக இருக்குது. சத்யுகத்தில் இவர்களுடைய, அதாவது லக்ஷ்மி நாராயணனை பற்றி சொல்கிறாங்க பாபா, ராஜ்யம் இருந்தது. இவர்கள் ராஜா ராணியாக எப்படி ஆனாங்க? யார் ராஜயோகம் கற்பித்தார்கள்? அதனால் சத்யுகத்தின் மாலிக் ஆனாங்க. நாங்கள் யாருக்கு நீங்கள் பூஜை செய்கிறீர்களோ அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து சத்யுகத்தின் மாலிக்கா ஆக்குறேன்னு சொல்கிறாரு பாபா. அதனால் எந்த ஒரு மனிதரும் ராஜயோகத்தை கற்றுத்தர முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஒரு சேவையும் செய்யாத குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான் அவரே நமக்கு கற்பிக்கிறாரு. அடுத்ததாக பிறகு பிரம்ம பாபா கூட இருக்கிறார் இல்லையாங்கிறாங்க பாபா. படிக்கவில்லை என்றால் யாரிடமாவது போய் தாச தாசி, வேலைக்காரன் வேலைக்காரியாக ஆயிடுவாங்கங்கிறாங்க பாபா. சிவபாபாவிடம் தாச தாசிகளாக ஆவார்களா என்னன்னு பாபா கேட்குறாங்க. பாபாவை புரிய வைக்கிறாரு. படிக்கவில்லை என்றால் சத்யுகத்தில் போய் தாச தாசிகளாக ஆவாங்கன்னு. யார் எந்த ஒரு சேவையும் செய்கிறதில்லையோ, உண்பதும் அருந்துவதும் உறங்குவதுமாக இருந்தால் அவர்கள் என்னவாக ஆவாங்க? நாமோ மகாராஜா ஆவோம். நமக்கு முன்பாக கூட வரமாட்டாங்க. தாங்களே புரிந்து கொண்டிருக்கிறாங்க, இது போல நாம் ஆவோம் என்று. ஆனால் பிறகும் கூட வெக்கம் இருக்குதுங்கிறாங்க பாபா. நாம் நமது முன்னேற்றத்தை அமைத்து கொண்டு ஏதாவது பதவி பெறணும் என்பதை புரிந்து கொள்றதே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் பாபா சொல்கிறாரு, இந்த பிரம்மா சொல்கிறாருன்னு புரிந்து கொள்ள வேண்டாம், எப்போதுமே சிவபாபா தான் சொல்கிறாருன்னு புரிந்து கொள்ளுங்க. சிவபாபாவுக்கு மதிப்பு வைக்கணும் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. அவரோடு கூடவே பிறகு தர்மராஜரும் இருக்கிறாரு அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, தைரியம் உள்ள பெண் சிங்கங்களாக ஆகுங்கள் என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, குமாரிகளோ மிகவும் சாமர்த்தியசாலியாக இருக்கணுங்கிறாங்க பாபா. இங்கே கேட்டோம், வெளியே சென்றால் எல்லாம் முடிந்ததுன்னெலாம் இருக்கக்கூடாது. பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ சாதனங்கள்லாம் இருக்குது. இப்போ பாபா சொல்கிறாரு, விஷத்தை விட்டு விடுங்க, சொர்க்கவாசியாக ஆகுங்க, இப்படி இப்படி ஸ்லோகன்லாம் உருவாக்குங்கங்கிறாங்க பாபா. தைரியமுள்ள பெண் சிங்கங்களாக ஆகுங்கங்கிறாங்க பாபா. எல்லையற்ற தந்தையே கிடைத்து விட்டாருங்கிறப்ப பிறகு என்ன கவலை இருக்குன்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, அரசாங்கத்தினர் எதை ஏற்றுக்கொள்வதில்லை என சொல்வதாக பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, அரசாங்கத்தினர் தர்மத்தையே ஏற்றுக்கொள்வதில்லை எனும்போது அவங்க பிறகு மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்காக எப்படி வருவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எந்த ஒரு தர்மத்தையும் ஏற்றுக்கொள்கிறதே இல்லைன்னு, அனைவரையும் நாங்கள் ஒன்றாகவே நினைக்கிறோன்னு அரசாங்கம் சொல்லுதான். பிறகு சண்டை சச்சரவு செய்வது ஏன்னு பாபா கேட்குறாங்க. பொய் என்றால் பொய் தான், உண்மை என்பது ஒரு சிறிதுமே கிடையாதுங்கிறாங்க பாபா. முதன் முதல்ல ஈஸ்வரன் சர்வ வியாபி என்கிறதுல இருந்து தான் பொய் ஆரம்பமானதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த நிலையினை அனுபவம் செய்யும்போது கடைசி நேரத்தில் மதிப்புடன் வெற்றி அடைய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் யோக யுக்தியுக்தியான சேவாதாரிகளோ அவர்கள் சேவை செய்தாலும் எப்பொழுதும் உயர்ந்த நிலையிலேயே இருப்பாங்கங்கிறாங்க பாபா. சேவை அதிகமாக இருந்ததுனால அசரீரி நிலையில் இருக்க முடியலைன்னா சொல்ல மாட்டாங்க. இது என்னுடைய சேவை அல்ல, ஆனால் பாபா தந்தார் என்ற நினைவில் நிர்பந்த நிலையில் இருப்பாங்கங்கிறாங்க பாபா. ட்ரஸ்டியாக இருப்பாங்க, பந்தன் முக்தாக இருப்பதற்கு பயிற்சி செய்யணுங்கிறாங்க பாபா. ஆரம்ப காலத்தில் கடைசி நேர நிலையில் இருக்கணுங்கிறாங்க. கர்மாதீத்த நிலையில் இருப்பதற்காக இவ்வாறு பயிற்சி செய்யணும். எவ்வாறு நடுநடுவே டிராஃபிக் கண்ட்ரோல் செய்கிறீங்களோ அதே போல் ஆரம்ப காலத்தில் கடைசி நேர நிலையினை அனுபவம் செய்யணும். அப்போது கடைசி நேரத்தில் மதிப்புடன் தேர்ச்சி அடைய முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து விடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சுபபாவனை காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து விடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது நமது வாழ்க்கையின் வரதானமாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, தூய்மை என்பது பிராமண வாழ்க்கையின் விசேஷ பிறவியின் விசேஷமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. தூய்மையான சங்கல்பம்தான் பிராமணர்களின் புத்திக்கு உணவாக இருக்குது. தூய்மையான பார்வை தான் பிராமணர்களின் கண்ணின் ஒளியாக இருக்குது. தூய்மையான செயல்கள் தான் பிராமண வாழ்க்கையின் விசேஷமான தொழிலாக இருக்குது. தூய்மையான சம்பந்தம், தூய்மையான தொடர்பு தான் பிராமண வாழ்க்கையின் மரியாதையாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இந்த மிகப்பெரிய குணத்தை அடையிறதுக்கு தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டாங்கிறாங்க பாபா. பிடிவாதத்தை தன்னுடையதாக ஆக்காதீங்க.
இந்த தூய்மை தான் உங்களது வாழ்க்கையின் வரதானமாகவே இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.